சிகாகோ தமிழகத்தில் புதிய முதலீடுகள் செய்ய ஃபோர்டு கார் நிறுவனத்துக்கு அழைப்பு. உயர் அதிகாரிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து பேசினார். Thank you, நல்ல விஷயம். அப்புறம் போன வாரம் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். இந்த இந்த ஃபோர்டு கம்பெனி இங்கே தானே இருக்குது, அவங்க அந்த கார் தயாரிப்பை நிறுத்திட்டானுங்க, அவனுங்கக்கிட்ட போய் பேசுங்க, அவங்கக்கிட்ட பேசி அவனுங்களையே இங்கே தொழில் பண்ண வைங்க அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவுக்கு போனால் நாங்கள் ஏதோ தமிழ்ச்சங்கன்னு ஏதோ நம்ம ஊர் அல்ல கைங்க கூட போய் கை குலுக்கின்னு டான்ஸ் போட்டுன்னு சைக்கிள் ஓட்டுனுக்கிறார். ஏன்னா நம்ம ஊர்லேயே மிகப்பெரிய டேலண்டட் இருக்கான், விஞ்ஞானி இருக்கான். அம்மா ரோட்டில் கிடக்கிற கண்ணாடி ஓட பொறுக்கி அதை அரைச்சி அதை கண்ணாடியாக்கி அதில் ஏணி பண்ணி நிலாவுக்கு போயிட்டு வந்துடுவான். நான் வரி வாங்க வாங்கட்டோம்பா, நீங்கள் தொழில் தொடங்குமான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த இருபது பர்சன்ட்டு முப்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் எல்லாம் நாங்கள் கமிஷன்லாம் கேட்க மாட்டோம்பா, நீங்கள் தொழில் தொடங்குப்பா நம்ம கிட்ட சொல்லுங்கள். நம்ம உலகத்தை ஜெயிச்சுட்டு வருவாங்க. அதை விட்டுட்டு புதுடெல்லி இந்தியாவுக்கு எதிராக வெளிநாடு சென்று பேசுவதா? ராகுலுக்கு மத்திய மந்திரிகள் கண்டனம். டெல்லியில் சோனியா வீடு அருகே பாஜனதா கட்சியினர் போராட்டம். சார் நான் தெரியாமல் தான் சார் நான் கேட்குறேன். இங்கே பாருங்க சார், தமிழ்நாட்டில் தமிழ் தான். தமிழ் கும்மிடி பூண்டி தாண்டினா தமிழ் அவனுக்கும் தெரியாது. பாம்பேயில் நம்ம தமிழன் இருக்கான், எவ்வளோ பேர் பாம்பே, டெல்லி, அங்கே அங்கே கல்கட்டாலாம் வேலை பார்க்குறான். ஆனால் அந்த ஊருக்கு போனோடனே அவன் அந்த ஊர் பாஷை என்னமாக தான் பேசுவான், தமிழ் பேசவே மாட்டான். இப்படி தான் நம்ம ஊரை பற்றி கேவலமான விஷயங்கள் நமக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனால் இவங்க சொன்ன மாதிரி இவர் என்ன பாஷையில் போய் பேசியிருப்பார்? ஹிந்தியில் பேசியிருப்பாரா, இங்கிலீஷில் பேசியிருப்பாரா? நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாளில் தொ நூறு நாடுகளுக்கு இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது. அவங்கவுங்க தமிழ் தான், ரஷ்யன் ரஷ்யன் தான் பேசுவான், ஜெர்மன் ஜெர்மன் தான் பேசுவான். புரியுதுங்களா? டச்சு டச்சு தான் பேசுவான். என்ன சார் எந்த மொழியில் சார் பேசி இப்போ இந்தியாவை வந்து இவர் வந்து போய் கெடுத்து போட்டுட்டாரு? என்ன சார் இந்த சர்லாஜிங்க இருக்கிறானுங்களே, ஏற்கனவே அவங்கள வந்து ரொம்ப நிறைய கிண்டல் பண்ணுவோம், கேலி பண்ணுவான். ஏன் ஒரு கேலி கூத்தாகி போச்சு அந்த நாடு. புதுடெல்லி ஆறு கோடி பேர் பயன்பெறுவார்கள். ம் ஆமாம், எழுபது வயது கடந்த அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீடு மத்திய மந்திரி சபை ஒப்புதலாம். நல்ல விஷயம் போங்க. ஆமாம், கொரோனாவிலேயே ஐம்பது வயசு தாண்டோம், ரொம்ப பேர் போயிட்டு வந்துட்டான் மேலே. இப்போ எழுபது வயசில் எவன் இருக்கானே தெரியாது, இவனுக்கு வேற காப்பீடான். சரி, அப்படியே எழுபது வயசில் இப்போ எவனோ ஒருத்தன் போய் காப்பீடு வேணும்னு போய் பேரை சொல்லும்போது அவன் எழுதும்போது இன்னும் செத்து போடுவான். இதுக்கு அந்த கமிஷன் காசு அவன் ஏதோ பாவம் இந்த சுருக்கு போய் கிருக்கு போய் அவங்ககிட்ட பிச்சை எடுத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது ரூபா சேர்த்து வச்சுருப்பான். அதான் எழுதுறான் பாருங்க, ஃபார்ம் எழுதுறான். அந்த கம்மாட்டி பிடுங்கி தின்ட்டு போயிடுவான், இவனும் செத்து போடுவான். இது ஒரு திட்டம், இது அறிவிப்பு. ஏங்க பதினேழாம் தேதி தான் உங்களுக்கு ஓய்வு தானே, நீங்கள் ஓய்வு தானே எடுக்கணும் பிரதம மந்திரி அவர்களே. ஆ நீடிப்பீங்களா இல்லை ஏதாவது கோல்மால் அந்த ரெண்டு பேர் இருக்கிறானே கார்பரேட் கம்பெனி, அதானி புதானி, அவனுங்களை வச்சு மறுபடியும் ஆட்சிக்கே வந்துடுவீங்களா? திருவள்ளூரில் நூற்றி ஐம்பது ஏக்கரில் ம் ரூபாய் ஐநூறு கோடியில் திரைப்பட நகரம் அமைக்கும் பணி விரைவில் தொடங்கும் அமைச்சர் சுவாமிநாதன் தகவல். ஐயோ, என்னங்க ஒரே காமெடியாகுது. திருவள்ளூர் ரோட்டில் போய் பார்த்துருக்கீங்களா? நான் நிறைய வீடியோ எடுத்து போட்டு வச்சுருக்கேன் ரோட்டில். ஆமாம், ஐயோ ஊ ஊ ஊ இது ஒரு படம் ஒன்று உண்டு. என்ன படம் தெரியுமா? அப்போ சொல்லிட்டு அந்த அந்த ஹீரோவை ஈட்டி வச்சு அடிப்பாங்க. வா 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 வான்னு அந்த அவன் ஓடும் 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 ஓடி ஓடி போய் ஜெயிப்பான். அப்படி இருக்கும் அந்த ரோடு. மோட்டர் சைக்கிள் போனால் போய் இப்படி அடிச்சு இப்படி போச்சு. எல்லா ரேஸையும் அந்த ரோட்டில் தான் இருக்கும். அவ்வளோ கேவலமாக இருக்கும். எடுத்து போட்டிருக்கும் பாருங்கள் வீடியோ. அதை இந்த பள்ளிக்காரனை இழுக்காரனை மாலை வாக்கலாம். நேற்று ஒரு வீடியோ விட்டுணும், நாலு வீடியோ வச்சுருக்கேன். ரோடு அவ்வளோ கேவலமாக இருக்கும். நாய் பீ, அந்த பீ, இந்த பீ, காக்கா பீ, மலர் பீ, எல்லா பீ ரோட்டில் தான் இருக்கும். பாருங்கள், திரைப்பட நகரமாக நிறைய போர்க்கொடி தூக்குறா. இனிமேல் தூக்குறதுக்கு ஒன்றும் இல்லை. இல்லை சினிமா வந்து கிழிக்க போதா மாமியார் மருமகளை கொலை பண்ணுறதுக்கு ஒரு சினிமா படம், ஒரு serial. Ah okay my dear beautiful childrens, தாத்தா எப்போ பார்த்தாலும் என்ன அப்படி கடுமையாக பேசுகிறாரு? ஆ பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்கிறாரு. பைபிளில் அப்படி தான் இருக்குது. நான் ஒரு கிறிஸ்துவன் அப்படி தான் பேசுவேன். ஆமாம், அதனால வந்து சில்ட்ரன்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணணுங்க, தயவு செஞ்சு இது உங்களை சுற்றி நடக்கிற எல்லா விஷயத்தையும் தயவு செஞ்சு கேட்காதீங்க. எல்லாமே புரோக்கருங்க, புரோக்கர். காசு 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 காசு. பைபிள் சொல்லுது, உன்னுடைய ஆகாரம் உனக்கு தரப்படும், உன்னுடைய அன்றாட ஆகாரம் உனக்கு சட்டை கிட்ட சோறு உனக்கு தினம் தரப்படும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. தினம் தரும், இயற்கை கொடுக்கும். ஆனால் நீ இயற்கையை திருடுற, நாசம் பண்ணுற, ஐயோக்கியத்தனம் பண்ணுற. அதனால தான் இப்போ இந்த பேரிடர்கள் தான் வருது. நியாயம்தான் அது வரணும். ஏன்னா இங்கே யாராலையும் இந்த உலகத்தை திருத்த முடியாது. தாத்தா மாதிரி எத்தனை கோடானு கோடி பேர்கள் புலம்பி புலம்பி அழுது கண்ணீர் விட்டு திரும்ப சொல்லி செத்து போயிட்டாங்க. அதில் ரொம்ப பேர் இருக்காங்க. சாக்ரட்டிஸ், இயேசுநாதர் கூட அந்த ரகம் தான். நபிகள் யார் யாரோ அப்படிப்பட்டவர்கள் தான். ஸோ தயவு செஞ்சு தாத்தா பேசுவது போல் நீங்கள் எல்லாரும் பேச ஆரம்பிக்கணும், ஒன்று சேரணும், மக்களை திருத்தத்துக்கு முயற்சி செய்யும். சில்ட்ரன்ஸ் வியூவர்ஸ், நான் புத்தி சொல்லுவேனே தவிர கோவக்காரன் கிடையவே கிடையாது. புரியுதா? அதாவது ஒரு விஷயம் நல்ல காரணம் சொல்பவர்கள் காரியம் சொல்வது இல்லை. புரியுங்களா? காரணம் சொல்கிறவன் காரியம் சொல்ல மாட்டான், காரியம் செய்கிறவன் சொல்லவே மாட்டான். எங்கள் அப்பா சொல்லுவார், சொல்லாத செய், அந்த மாதிரி சொல்லுவார். அதே மாதிரி முடியாது என்பது மூலத்தனம், முடியுமா என்பது கோழைத்தனம், முடியும் என்பது தான் மூலதனம். முடியும் வச்சுப்பா, காசே தேவையில்லை. அதுதான் மாறுபட்ட சிந்தனைகளை மனதில் கொள்ளுங்கள் அப்பா, மாற்றுப்படுங்கள். அதே மாதிரி காந்தி சொல்கிறாரு, என்ன சொல்கிறார் தெரியுமா? மனிதன் மதுவை குடிக்கிறான், பின்னர் மது அவனை குடிக்கிறதுன்னு சொல்கிறார் காந்தி சொல்கிறார். அந்த மாதிரி சி அப்புறம் இன்னொரு விஷயம், பைபிள் என்ன சொல்லுது? பாவத்தின் சம்பளம் மரணம். தாத்தா அடிக்கடி பாவத்தின் சம்பளம் மரணம்ன்றார். என்ன சொல்றார்? பாவத்தின் சம்பளம் மரணம், ரைட்டு. எப்படி தீர்க்க நினைக்க நினைக்கிறீர்களோ அப்படியே தீர்க்கப்படுவீர்கள். பைபிள் அப்படின்னு தான் சொல்லுது. ஓகேவா? ஸோ தயவு தயவு செஞ்சு சில்ட்ரன்ஸ் வாக்குறுதி கொடுக்குறவனை சுற்றி இருக்கிற கட்சிக்காரனை நம்பாத, அவனை விட்டு விலகி. தம்பிங்களா, எம்ஜிஆர் பாட்டு ஒன்று பாருங்களேன். நான் ஏன் பிறந்தேன் நாட்டுக்கு நலமென புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா. சரியா? நாடென்ன செய்தது நமக்கு எதை கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு, என்ன நினைத்தால் நன்மை உனக்கு. மலையில் பிறந்த நதியால் மக்கள் தாகம் தீர்ந்தது, மரத்தில் பிறந்த கனியால் அவர் பசியும் தணிந்தது, செடியில் பிறந்த மலரால் எங்கும் வாசம் கமழ்ந்தது, அன்னை மடியில் பிறந்த உன்னால் என்ன பயன்பாடு உழைந்தது, என்ன பயன்பா உன்னால். பாவம் முக்கி முக்கி பெத்தாலே எதுக்காக போய் இந்த அரசியல்வாதிகிட்ட பிரியாணியும் குவாட்டரையும் காசையும் வாங்கி தின்னுட்டு தமிழ்நாட்டை அழிக்கிறதுக்காக உன்னை முக்கி முக்கி பெத்தா பாவம்ப்பா பாவம். எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கருணாநிதி தொடங்கினார் ஆட்சி அமைச்சு, அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் நாடு நாசமாக போச்சுப்பா. இந்த விஜய் பாவம் நடித்து நடித்து சம்பாதித்த காசு எம்ஜிஆர் போடவே எனக்கு தோணுது பாரு. பார்த்தா அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கப்பா, உங்களுக்காக தானேப்பா போகிறாரு. அவங்க அவங்க கட்சி காசு எல்லாம் எடுக்க மாட்டான், அந்த ஆளுக்கு பாவம் சம்பாதிச்ச காசெல்லாம் அழிக்கிறதுக்கு வரான். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா தம்பிங்களா. தம்பிங்களா, இளைஞர்களுக்கு இது வந்து கண்டிப்பாக தெரியணும். இது பாருங்க, அண்ணாவை வாழ்த்தி பாடுறாரு யார், நம்ம க கருணாநிதி. வாழ்வு மூன்றெழுத்து, வாழ்வுக்கு துணையான பண்பு மூன்றெழுத்து, பண்பிலே பிறக்கும் அன்பு மூன்றெழுத்து, அன்பிலே சுரக்கும் காதல் மூன்றெழுத்து, காதல் விளைவிக்கும் வீண வீரம் மூன்றெழுத்து, வீரம் செல்லும் களம் மூன்றெழுத்து, களத்திலே வெறும் வெற்றி மூன்றெழுத்து, அந்த வெற்றி பாதைக்கு நம்மை அழைத்து செல்லும் அண்ணா மூன்றெழுத்து அப்படின்னு அண்ணாவை போற்றி பாடுகிறார். அதே மாதிரி வாலி பாருங்களேன், பாடலாசிரியர் வாலி, மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சு இருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். எம்ஜிஆருக்காக வாலி பண்ணார். இங்கே இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆரும் இல்லை, கருணாநிதியும் இல்லை, ஆனால் ஏழைகளின் பிள்ளைகள் பிரிட்ஜ், தமிழ்நாட்டின் பிரிட்ஜுகள் அடியில் இருக்கிறார்கள். தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். இந்த பிரியாணி காசுலாம் வாங்காதீங்க. இந்த இந்த பாவம் நான் ஏகப்பட்ட படத்தை எடுத்துன்னு வராரு. அவர் பேர் வந்து விஜய். அவரை ஆதரிங்க ப்ளீஸ், அவரை ஆதரிங்கப்பா, நாட்டுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கப்பா. தம்பிங்களா, ஒரு உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். உலகத்திலேயே ஒரு நடிகர் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு செய்தியை, ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வந்தவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். அதுக்கப்புறம் தான் யார் யாரோ வந்தது சினிமாவில் உழவர்கள் அரசியலுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் போனாங்க. பட் எம்ஜி ராமச்சந்திரன் தான், அவர் தான், அவர் மட்டும்தான். ஸோ இந்த சினிமா துறையிலிருந்து தான் முதல்வர்கள் வர வேண்டும் என்பது ஒரு நியதி ஆயிடுச்சு. அதனால் அந்த விஜய் ரொம்ப, நான் சின்ன புள்ளையிலேருந்து அந்த குடும்பத்தை நான் பார்க்குறேன். ரொம்ப அற்புதமான ஒரு குடும்பம். சும்மா இந்த சினிமாவில் இந்த பாலியல் தோ சீண்டல் கிண்டல் மயிர் விஷயத்தெல்லாம் பேசாதீங்க. பாலியல் எல்லா இடத்துலையும் உலகம் பூரா இருக்குது, உலகம் பூரா இருக்குது. பாலியல் சீண்டல் தவறு, பலாத்காரம் தவறு. ஆனால் செக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பொண்டாட்டியில் நூறு பொண்டாட்டி அறநூறு பொண்டாட்டி வச்சுருந்தான் சாலமன். ஆமாம், அதனால் விட்டுருங்க, அது தேவையில்லை. நம்ம மக்களுக்கு நல்ல செய்பவர்கள் தான் வேணும். அது விஜய் கண்டிப்பாக செய்வாருன்னு எனக்கு தெரியும். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் எவனுக்காகவே எதுவும் கேட்டதில்லை, இப்போ கேட்குறேன். உலகில் உள்ள அன்பான சோஷியல் மீடியாக்களுக்கான ஒரு பதிவு இது. சோஷியல் மீடியாக்களே, கிறிஸ்துவ நாட்டில் இருந்துக்கிட்டு தான் நீங்கள் இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், ஒரு மூத்திரம் விடுறதுக்கு பப்ளிக் கக்கூஸுக்கு போனால் கூட ஆதார் கார்டு கேட்குறான், ஐடி ப்ரூஃப் கேட்குறான், அட்ரஸ் ப்ரூஃப் கேட்குறான். ஆனால் உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு சேனல்ஸும் சரி அட்ரஸ் ப்ரூஃப் ஐடி ப்ரூஃப் கேட்குறது இல்லை. Fake I D, fake I D, fake I D. உலக நாசம் பண்ணிட்டீங்க சோஷியல் மீடியாக்களே. பாவத்தின் சம்பளம் மரணம். அங்கே கிறிஸ்துவன் சொல்கிறது தான் நீ பண்ணின்னு இருக்க. பார், எந்த வீடியோ வேணால் போடு சொல்லு, ஆனால் காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லு. என்ன கருமம் வீடியோ போடுற, ஆமாம் தொப்புள்ள ஆம்பளட்டா போட்டுக்க, ஆனால் காசு மட்டும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லு. ஒரு பையன் சேனலுக்கு வரமாட்டான், ஓடிடுவான். கெடுக்காத, சின்ன பிள்ளைங்களை கெடுத்துட்ட. ஆமாம், ஸ்பேஸ் ஸ்டேஷன் அழிஞ்சிடும், டவர் அழிஞ்சிடும், ஏடிஎம்மில் காசு எடுக்க முடியாது, செத்துடுவீங்க, எல்லாரும் செத்துடுவீங்க, பார்த்துக்க.